விசுவாசம் இல்லாமல் கடவுளுக்கு பிரியமா உன்னால வாழ முடியாது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் ஒரு நாளும் ஒருவரும் வாழ முடியாது. காரணம், அவரை தேடுகிறவன் முதல்ல அவர் உண்டு என்று விசுவாசிக்க வேண்டும். கடவுள் இருக்கிறாரா? ஆம் அப்படின்னு சொல்லி ஈஸியாக சொல்லிடுவோம். எப்படி இருக்கிறார்? உனக்கு இருக்கிறாரா? அவர் இருக்கிறார். அப்படி செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது, அப்படி கிரியைகள் நடந்து கொண்டிருக்கிறது உலகத்தில். எனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு எப்படி பார்க்கப்படுகிறது? என்னுடைய வாழ்க்கையில கடவுள் இருக்கிறார் என்பதை நான் எப்படி அறியப்படுகிறேன்? என்னுடைய வாழ்க்கையில கடவுள் ஈடுபடுகிறார் என்பதை என்னால் எப்படி நான் உணர்த்தப்படுகிறேன்? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக உன்னால் நடக்க முடியாது. மனிதனுக்கு பிரியமாய் நடக்க முடியாது. கடவுளுக்கு பிரியமாய் நடக்கும்போது மட்டும்தான் மனிதனுக்கு பிரியமாய் நடக்க முடியும். உன்னுடைய உறவு கடவுளோடு இல்லை என்று சொன்னால் மனிதனோடு கூட சரியான உறவு இருக்காது. மறந்துடக்கூடாது. உன்னுடைய உறவு முதலாவது கடவுளோடு கூட இருக்க வேண்டும். கடவுளோடு இருக்கிற ஒரு உறவு மட்டும்தான் மற்ற மனிதனோடு கூட உறவிலே இருக்க முடியும். விசுவாசம் இல்லாமல் அவருக்கு பிரியமாய் வாழ்வது என்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் முதலாவது அவர் உண்டென்றும், கடவுளிடத்திலே போகிறவன் முதலாவது கடவுள் இருக்கிறார் அப்பா, அதை நம்பணும். இரண்டாவது, அவரை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில நம்பிக்கை இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறியா? இந்த நம்பிக்கையோடு கூட ஓடிக்கொண்டிருக்கிறியா? கடவுள் இருக்கிறார் என்று சொல்லி உன்னோட வாழ்க்கையில் நம்புகிறியா? கடவுளை இந்த நிச்சயத்தோடு கூட உன்னோட வாழ்க்கையில தேடக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறியா? கிறிஸ்து தேவன் தொடர்ந்து தேடிக்கொண்டே இருக்கிறார். தேவனை, பிதாவான தேவனை சார்ந்து அவர் வாழ்கிறார். பிதாவை பிரித்து ஒரு இடத்துல கூட அவர் நீங்கள் பார்க்க முடியாது. பிதாவும் குமாரனும் பரிசுத்தாவியும் மூன்று பேரும் ஒரே நிலையில இருந்து தொடர்ந்து தன்னுடைய திட்டங்களை, தன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார்கள்.